பிரான்சிலுள்ள மாமாவின் உதவியுடன் வெளிநாடு செல்ல முற்பட்ட இளைஞன் யாழில் கடத்தப்பட்ட பெருந்தொகை பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளமை தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட யாழ்ப்பாணம், சுழிபுரம், சாவகச்சேரி, மிரிசுவில் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. யாழில் உள்ள தனது மருமகனை பிரான்சிற்கு அழைக்கும் நோக்கில் பெருந்தொகை பணத்தை வழங்கி அதற்கான ஏற்பாடு செய்யுமாறு உதவி செய்துள்ளார். இந்நிலையில் முகவர் ஒருவரின் உதவியுடன் அதற்கான ஒழுங்குகளை இளைஞன் செய்துள்ளார். கடவுச்சீட்டு உட்பட அனைத்து ஆவணங்களும் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரான்ஸ் செல்லும் இளைஞனின் வங்கிக் கணக்கில் எட்டு மில்லியன் ரூபாய் பணத்தை வைப்பு செய்து அதற்கான ஆதாரத்தை நேரில் வைத்து ஒப்படைக்குமாறு முகவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய மருமகன் பிரான்சில் உள்ள மாமாவிடம் அதனை பெற்று தனது வங்கியில் வைப்பு செய்து உரிய முகவரை சந்திக்க சென்றுள்ளார். இளைஞனை நேரில் சந்தித்த கும்பல் கொழும்பிற்கு சென்று சில ஆவணங்களை செய்ய வேண்டியுள்ளதால் அங்கு செல்ல வேண்டும் எனவும் வங்கியில் உள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு வருமாறும் அறிவுறுத்தியுள்ளார். அதனை நம்பிய இளைஞன் பணத்தை பெற்ற நிலையில் வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றிச் செல்லப்பட்டதுடன் பணத்தை கொள்ளையிட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட இளைஞனை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு சென்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து யாழ்ப்பாண போலீசார் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் பிற அதிகாரிகள் நடத்திய விசாரணைகளில் சந்தேக நபர்கள் ஒரு பெண்ணின் கணக்கிற்கு பணத்தை மாற்றியிருப்பது தெரிய வந்துள்ளது. அதன்படி மேலதிக விசாரணைகளில் சந்தேக நபர்கள் பேஸ்புக் மூலம் அந்த பெண்ணுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பை வழங்குவதாக கூறி அவரது அனைத்து தனிப்பட்ட தகவல்களையும் பெற்று அவரது பெயரில் உள்ள வங்கிக் கணக்கிற்கு நூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் பணத்தை மாற்றியுள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணையின் பின்னர் முல்லைத்தீவு காட்டுக்குள் ஒளிந்திருந்த கும்பலை கைது செய்துள்ளனர். இதன்போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரையும் பறிமுதல் செய்துள்ளனர். இதேவேளை இந்த கும்பல் ஏற்கனவே மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த ஒருவரின் கணக்கிலிருந்து இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவை வலுக்கட்டாயமாக வேறொரு கணக்கிற்கு மாற்றி திருடியுள்ளதாகவும் போலீசார் கூறினர்.